மிகவும் உயர்ந்தது, இனியது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது எவ்வளவு வலிகளை கொண்டது, துயரங்கள் நிறைந்தது, கொடுமைகள் புரிவது என்பதை முனைவர் செங்கொடி நமக்கு இந்த நூலின் மூலம் காட்டுகிறார். அதற்காக அவர் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு நூலும் மனதில் ரணத்தை ஏற்படுத்துகின்றன. மேலோட்டமாக நாம் அறிந்திருக்கக்கூடிய செய்திகளின் உள்ளே புகுந்து அவற்றின் நிதர்சனத்தை நமக்கு காட்டுகின்றன. வலியின் மொழியைச் சொல்லும் விஜிதரனின் ஏதிலி நாவல் ஈழப்போரின் எதிரொலியாக தமிழ் மண்ணில் உருவான முகாம்களை பற்றி சொல்கிறது. அகதி முகாமில் வாழும் ஒருவன் அவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடியவன் என்று நம்பப்பட்டவன் இறுதியில் எப்படி மனநோயாளியாகிறான் என்பதையும், சப்பாத்து சத்தம் கேட்டாலே அது சாவின் ஓசையாக உணரக்கூடிய ஒரு காலிழந்த கணவனின் மனைவியை பற்றியும் இவர் சொல்லும் போது மனம் பதறுகிறது. அகதி முகாம்களின் அமைப்பு, சுற்றுச்சூழல், வாழ்க்கை போராட்டம் இவற்றை நாவல் தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. 60 லட்சம் யூதர்களை கொன்று இன்றைய சிங்களரின் தமிழின படுகொலைக்கு முன்னோடியாக திகழ்ந்த கொடியவன் ஹிட்லர், அவனை பற்றி யாத்வஷேம் நாவல் கன்னடத்திலிருந்து தமிழுக்கு நல்ல தம்பியால் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. கர்நாடகத்தில் வாழும் யூத பெண் அனிதா தனது வேர்களை தேடி புறப்பட்டு இஸ்ரேலில் யாத்வஹேம் என்ற தங்கள் ஊரை கண்டுபிடிக்கிறாள். அங்கு தன் சகோதரியை சந்திக்கிறாள். அப்பொழுது அந்த சகோதரி பாலஸ்தீனியர்களை, அந்த இனத்தை வெளியேற்ற வேண்டும் என்பதை கடுமையாக பேசுகிறாள். அதை கேட்டு இவள் திகைக்கிறாள். ஹிட்லர் இன்னும் சாகவில்லை. புதுமைப்பித்தனின் துன்பக்கேணி சிறுகதைகள் என்றாலும் நாவலுக்குள்ள அடர்த்தி அதற்குள்ளே எதிரொலிக்கிறது. வறுமையிலிருந்து மீள்வதாக நினைத்த கங்காணியின் ஆசை வார்த்தைகளுக்கு ஆளாகி இலங்கைக்கு தேயிலை தோட்டத்தில் போய் சேர்ந்தவர்களுடைய நிலையை இது சொல்லுகிறது. அங்கு இருப்பவர்களுடைய நிலையை மிக அற்புதமாக சொல்லக்கூடிய இந்த நாவல், இந்த சிறுகதை, இதை படிக்கும்போது ஒரே ஒரு கவிதை மட்டும் நான் சொல்லியே தீர வேண்டும். என்னக்கா, பல வருடங்களுக்கு முன்னாடி, எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி கூட இப்ப எனக்கு ஞாபகம் இல்லை, ஏ.எல். நாராயணன் எழுதியிருப்பார் தேயிலை தோட்டத்தில் இருக்கக்கூடியவங்களை பற்றி. செந்தமிழா மனம் பொங்குதடா, சிங்களவர் கொடுமை மிஞ்சுதடா அப்படின்னு அந்த பாட்டு. மண்டி கிடக்கும் புதரை வெட்டுவோம் மறைஞ்சிருக்கும் நாகம், மனம் கண்டு பதைக்க ஆளை கொத்தி உயிரை கொண்டு போகும்.
காட்டு மிருகம் இன்னொரு பக்கம் கணக்கா வேட்டையாடும், உயிர் வாட்டும் பிணியும் இன்னொரு பக்கம் வரிசையாய் பிணம் போகும் என்று எழுதியிருப்பார். அப்படி மலேரியாவில் பாதிக்கப்பட்டு வரிசையாக பிணம் போனதை இந்த துன்பக்கேணி அவ்வளவு அற்புதமாக நமக்கு காட்டுகிறது. புலம்பெயர் இலக்கியத்தின் முன்னோடி என கி. ராஜநாராயணனை அடையாளம் காட்டும் கோவல்ல கிராமம், செந்நீராலும் கண்ணீராலும் கட்டமைக்கப்பட்ட பொதுவுடைமை இயக்கத்தின் வரலாறு என ஆசிரியர் குறிப்பிடும் மோகனகுமாரின் உஷ்ணராசி, வீரமங்கை வேலுநாச்சியாரின் திறன்களை வரலாற்று ஆவணமாகவே பதிவு செய்துள்ள மு. ராஜேந்திரனின் காலாபாணி. நானும் வேலுநாச்சியார் நாடகம் எழுதி அது மிகச்சிறப்பாக தமிழகம் எங்கும் நடந்திருந்தது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பற்றி சமூக உளவியல் பார்வையில் இமயத்தின் எங்கதை என வெவ்வேறு களங்களில் அமைத்து நாவல்களை நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறார் நூலாசிரியர். இவற்றுக்கிடையே கைதி எண் 6342 எனும் சிறை சீர்திருத்தம் பற்றிய அண்ணாவின் சிந்தனைகள், கடல் கடந்து சென்று அல்லற்படும் தமிழர் பற்றிய மு. நித்யானந்தத்தின் கூலித்தமிழ், போர் சூழ்ந்த மண்ணில் அதிகம் பாதிக்கப்படுவோர் பெண்களே என்பதை நெஞ்சத்தை உலுக்கும் கவிதைகளாக தந்துள்ள ஈழத்து பெண் கவிஞர் தில்லையின் விடாய், தூக்கிலிடுவதையே வாழ்வாக கொண்டாலும் அதற்காக குமுறிக்கொண்டிருக்கும் ஜனார்த்தனம் பிள்ளையின் தூக்கிலிடுபவர்களின் குறிப்புகள், ஒவ்வொரு வழக்கிலும் மிகச்சரியான தீர்ப்புகளை வழங்கிய நீதியரசர் சந்துரு தந்த நானும் நீதிபதி ஆனேன் ஆகிய வகைகளோடு ஆய்வான ஆரிய வரையறுக்கும் ஆய்வான ராம்குமாரின் தமிழ்ச்சங்கம் என இவர் மிக அற்புதமாக ஒவ்வொன்றையும் ஆய்ந்து தந்திருக்கிறார். இந்த தமிழ்ச்சங்கம் மெய்யா புனைவா என்ப நூல் எனக்கு கொஞ்சம் கிடைச்சா பரவாயில்லை. ஏன்னாக்கா நான் கபாடபுரத்தை வச்சு ஒரு நாவல் எழுதிட்டு இருக்கிறேன். போன வருடம் தான் என்னுடைய 2 நாவல் வந்துச்சு வானதி பதிப்பகத்துல. இந்த ஆண்டு நான் எழுதிட்டு இருக்கிறது கபாடபுரத்தை வச்சு எழுதிட்டு இருக்கிறேன். இந்த நாவல் கூட எனக்கு ஒரு ஆதாரமா இருக்கலாம். ஏற்கனவே ஒரு 10-15 நூல்கள் இருக்கு, இருந்தாலும் இது ஒரு ஆதாரமாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொன்றையும் மிகச் சிறப்பாக படைத்திருக்கும் இவருடைய படைப்புகளை பாராட்டி வாழ்த்தி அவர் எவ்வளவோ சாதிக்கிறதற்கான தகுதி உள்ளவர், நிச்சயம் இன்னமும் சாதிப்பார் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.